சமூக வலைதளங்களில் மிகவும் பேசுபொருளாக பெரிய ஒரு டவுன். அப்போ எங்கே வரைக்கும், இங்கே வரைக்கும் படிச்சிருக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. நாங்கள் இப்போ கண்டியில் நின்று கொண்டிருக்கிறோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் கண்டியில் கன்னூர் என்ற இடத்துல வந்து ஒரு பில்டிங் ஒன்று ஃபுல்லாக வந்து விழுந்தது. இந்த அனர்த்தம் ஏற்படும் போது சமூக வலைத்தளங்களில் மிகவும் ஒரு பேசும் பாடும் பொருளாக வந்து நடந்த ஒரு விடயம், வைரலான வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த இடத்த வந்து நாங்கள் போயிருந்தோம். போகும்போது அந்த நின்ற அந்த காவல் அதிகாரிகள்லாம் வந்து விடல. இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணி அந்த அதை எல்லா பொருட்களையும் வந்து வச்சுட்டு திரும்ப நாங்கள் போகிறோம். ஈவினிங் போல் வந்து அந்த ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைவான டைமில் வந்து வரட்டாமன்னு சொன்னாங்க. அவங்களோட ஒரு அறிவுரை வந்து சொன்னாங்க. அதோட வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தது ஒரு பில்டிங் நம்ம வந்து விழுந்தது. ஒரு பில்டிங் வந்து முற்று முழுதாக இருந்த தடமும் இல்லாமல் அப்படியே போயிட்டுது. அதோட அந்த பக்கத்துலேயே வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் மட்டம் வந்து அந்த எப்படி சொல்கிற ரோட் மட்டத்துக்கு கிட்டத்தட்ட உயர்ந்திருக்குது. அதை பார்க்கக்குள்ள அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருந்துச்சு எங்களுக்கு நேரடியாக. அது மட்டும் இல்லை, அதில் போகிற எல்லாருமே வந்து இறங்கி அந்த வந்து பார்வையிட்டு ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து போய்கொண்டிருக்கின்றாங்க. அப்போ அந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த அதிகாரிகள் வந்து எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்துகிறாங்க. அதோட சரியான மாதிரி வாகன நெரிசல். இப்போ நம்ம அதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் சரியான டிராஃபிக் ஜாம். அதிலிருந்து வெளியாகிறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கிட்ட அப்படி எடுக்குது. அவ்வளோ ஒரு டிராஃபிக் ஜாம். என்னென்னு சொன்னால் அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் உடைஞ்சதுக்கு முன்னாடியே வந்து உடைஞ்சி ஒரு கட்டெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த வாகனம் வந்து போகிறது கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். எப்படி சொல்ற, ஒரு ஒன் வேலாம் வந்து ஓகே, இன்னொரு பக்கத்தில் வந்து ஒரு கொஞ்சம் ஓரமாக வந்து சில சில வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. அவ்வளோ ஒரு சரியான மாதிரி க்ரௌடு. அங்கே பார்க்க வாராக்களும் வந்து கொண்டிருக்காங்க. உண்மையில அதை நேரடியாக போய் நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ திரும்ப நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி திரும்ப போக போகணும். அதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்றது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்த கடைகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு எல்லாம் வந்து மூடப்பட்டது. இப்போ ஒரு பில்டிங் வந்து ஃபுல்லாக வந்து கீழே அதில் இருந்த தடமும் இல்லாமல் போயிட்டுது. இப்போ நீங்கள் அந்த வீடியோவில், அதாவது அந்த வைரலான வீடியோவில் பார்த்த அந்த பில்டிங் வந்து அப்போ கிழிஞ்ச மாதிரி அப்படி அந்த பக்கம் கிடக்குது. அதை இப்போ பார்ப்பீங்க. அதையும் தாண்டி அதுக்கு பக்கத்தில் இருந்த பில்டிங் எல்லாமே வந்து சில சில கட்டடங்கள் வந்து உடைஞ்சி விழுற நிலைமையில் இருக்குது. அதையும் தாண்டி அந்த வரிசையில் அப்படியே ஃபுல்லாக வந்து கடைகள் இருக்குது. அந்த கடைகள் எல்லாமே வந்து கீழே அந்த உடைவு நிலை ஏற்பட்டு வெடிப்பு நிலை ஏற்பட்டு அதுவும் வந்து இப்போ இன்றைக்கா நாளைக்கா வார மாசமா அப்படின்ற மாதிரி விழுற நிலைமையில பின்னைக்கு வந்து அந்த எப்படி சொல்ற சதுப்பு நிலம், அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஆறு. சரி ஓகே, அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். போயிட்டு திரும்ப நாங்கள் வந்து இப்போ ரூமுக்கு வரணும் என்று சொன்னால் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்டாயிரும். நாங்கள் வந்து இப்போ ஈவினிங் டைம்லாம் போகிறோம். இப்போ போயிட்டு இப்போ இந்த காணொலியை வந்து இப்போ எடுக்க மாட்டு கூட எங்களுக்கு தெரியல. சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். போகும்போது சில சில அந்த மண் சரிவும் வந்து ஏற்பட்டது. நிறைய இடங்களில் வந்து வீட்டில் இருந்து எழும்பி வேறு இடங்களுக்கு போய்கொண்டிருக்கின்றாங்க. வாகனங்கள்ல எல்லாம் வந்து அவங்களோட தளபாடங்கள் எடுத்துக்கொண்டு அதோட அவங்களோட பொருட்களை வந்து புரைக்கி புரைக்கி அதை வந்து கழுவி எடுத்துக்கொண்டு அதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள சரியானமான ஒரு பரிதாபமாக இருந்துச்சு. போகும்போது அந்த காட்சிகளை வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். வாங்க போகலாம்.
இந்த இடத்துல ஒரு வீடு வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து அப்படியே தாண்டு கிடந்து அதை வந்து இப்போ மீட்டு கொண்டு இருக்கின்றாங்க. அந்த பக்கமாக அந்த சின்ன கவுண்டி ஒன்று வேலை செய்து கொண்டு இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டியில வந்து கல்லோயா என்கின்ற இடத்த வந்து நாங்கள் நின்று கொண்டு இருக்கின்றோம். இதற்கு மேலேயும் வந்து எங்களுக்கு மேலே வந்து வீடு இருந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக வந்து சரிந்து இதுல இருந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு கட்டிடம் ஃபுல்லாக வந்து மண்ணில் வந்து அடிச்சு போயிட்டுது. அந்த பக்கம் இருந்த மலை சில கூட அவங்களுடைய அறை எல்லாமே வந்து முற்று முழுதாக வந்து தாண்டு கிடந்து இங்க பாருங்க இப்போ வந்து அதை வந்து மீட்டு கொண்டு இருக்கின்றாங்க. உண்மையிலே நினைக்க நேரடியாக வந்து பார்க்கக்குள்ள அவ்வளோ ஒரு இதாக இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு கல் எல்லாமே வந்து அவங்களோட வீட்டுக்குள்ள போய் மணல் எல்லாமே அவங்களோட வீட்டுக்குள்ள போய் இப்போ வந்து நிறைய விஷயங்களை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. இப்போ வந்து இப்பயும் வந்து அந்த மீட்பு அந்த வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த மீட்பு பணியில ஈடுபட்டுக்கிற அண்ணா கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உயிரை வந்து பணையம் வச்சு தான் செய்து கொண்டிருக்காருன்னு சொன்னா மேலே எல்லாம் வந்து கல்லு கடை நிற்குது. இப்ப கீழே எடுக்கும் போது அந்த கல்லுல வந்து சரிஞ்சு எரிஞ்சு கீழே வரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப அந்த வகையில எல்லாருமே வந்து எப்படி ஒரு ஆபத்தான ஒரு அட்வென்ச்சரான வேலைகளை தான் வந்து செய்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கம் பாருங்க எப்படி என்று அவங்க அந்த வீட்டுல வந்து வயசுக்கு வந்த பெண் பிள்ளைகள் மற்றது வயதான பாட்டி அந்த உள்ள எல்லாருமே வந்து நிக்காங்க. நாங்க பார்த்து நாங்க. ஓகே ஓகே
පව් වයසේ කට්ටිය.
சிங்கள அண்ணன் வாங்க.
ඔව් මොනවා කරලා දෙන්න.
சரியா?
පව් වයසේ කට්ටිය මොනවද කරලා දෙන්න බැරි නෑ.
ஆ ஆ ஆ இல்லை, இவங்க சொல்றாங்க இது இவனுக்கும் கொஞ்சம் கஷ்டம் தானே அந்த இடத்துல.
ඔව් அதனால தான் උදව් කරන්න.
ஏதாவது முடிஞ்ச உதவி இருந்துச்சு.
உதவி செய்ய சொல்றேன். அப்படி என்ன?
කරලා දෙන්න.
இப்போ சொல்லுங்க, நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து விசிட் பண்ணிட்டு இப்போ அடுத்த அடுத்த மரக்குள்ள தான் செய்கிற பிளான் அப்படின்னு.
ம். දැන් අද අයියා මෙහෙමයි අපි මෙයාලගේ ප්ලෑන් එක ඇවිල්ලා දැන් මෙයා අනික එංග அந்த 50 ලட்சத்துக்கு සම கொடுத்தாட்டம் බදුල්ල ගිහිල්ලා ලක්ෂ 50කට විතර මෙයාලා ඩ්‍රයි ෆුඩ් එහෙම දීලා තියෙනවා.
பதுளை.
ඒතකොට අද දැන් මෙහෙන් කතා කර කට්ටිය ඇවිල්ලා පොඩ්ඩක් බලන්න කියලා. ඒතකොට මේ 130ක් විතර පවුල් ඉන්නවා කියලා. දැන් ඒකත් බලලා දැන් මේ ටිකත් අයම බලාගෙන යනවා. අද කරන්නේ විසිට් කරන එක.
හරි හරි.
හෙට නැත්තම් අනිද්දා වගේ තමයි අපි ඊළඟ මේක කරන්නේ. ඒතර ඒති අපි මොනවා හරි අනිවාර්යෙන් කරන්නේ.
நன்றி, good job, thank you.
ஓகேம்மா, வாரம்மா. இங்கே பாருங்க, இதுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஒரு வீதி ஒன்று ஃபுல்லாக உடைஞ்சி இப்படி 300-400 அடி பள்ளமாக்கி போட்டு இந்த இடத்துல அந்த அங்கே இருந்து அந்த உச்சி இருந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே இடிச்சிட்டு வந்து இந்த ரோட் ஃபுல்லாக வந்து இந்த இடத்துலையும் முடக்கப்பட்டு இங்கே பாருங்களா, இந்த இடத்துல இருந்த வீடுகள் எல்லாமே வந்து சரி அடிச்சுட்டு இழுத்துட்டு போயிட்டு இப்போ அந்த இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற அந்த அந்த வீட்டுக்கு மேலே மண் அப்படி சரிஞ்சு எரிஞ்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டே இருக்குது. பார்த்தீங்களா? மேலே கண்டியில வந்து மண் சரிவு சரியான மாதிரி மோசமா இருக்குது. எவ்வளவு தூரம் இருந்து எப்படி வந்தீங்கன்னு பாருங்க. சரி, தண்ணி அந்த வார வழியே அந்த வழி எடுத்துட்டு இப்ப இனி வந்து அந்த மேல இருக்கிற அந்த பாறையெல்லாம் வரப்போகுது. இதை விட பெரிய பாறைகள் எல்லாம் இந்த இருக்கிற பாறையெல்லாம் வந்து இப்ப இந்த மெது மெதுவா மெது மெதுவா வந்து கொண்டிருக்காம இந்த இடத்துல ஒரு அண்ணா வந்து பேசும்போது சொல்லி இருந்தார். அந்த பாறை வந்து நேற்று வந்து அதுக்கு மேலே இருந்ததாம், மெது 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 மெதுவா வந்து அரைக்கி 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 அப்படி வந்து கொண்டு இருக்குதாம். இந்த இருக்கிற பாறை பாறை இந்த இருக்கிறது. சரி பாருங்க, அந்த பக்கமெல்லாம் வீடு இருக்கிறாப்பா. அப்படியே போற வழியில இந்த இடத்த பாருங்க, பெரிய ஒரு பில்டிங் கட்டுறாங்க. அந்த இடத்தால மிகப்பெரிய ஒரு ஆறொண்டு போய் கொண்டிருக்குது. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நாங்கள் கீழே இறங்கி போனாங்க, ஃபுல்லாக இந்த இறங்கி போகிறது எங்களுக்கு பயமாக இருக்குது. அந்த இடத்துல பெரிய ஒரு பில்டிங் ஒன்று கட்டுறாங்க. அந்த பக்கம் வந்து இந்த கிடக்கிற எல்லாம் வந்து கரண்ட் கம்பிகள், இந்த பிஞ்சு கிடக்கிறது எல்லாமே வந்து அதோட அந்த பக்கமாக ஒரு வீடு உண்டு ஃபுல்லாக வந்து சேதம் அடைஞ்சிது. சரி, இது வந்து பெரிய தூண், அப்படி தூண்ட கதை. சரி, இந்த பாருங்க, இந்த வீடு ஃபுல்லாகி வந்து சரி, வீடு இருந்த இடத்த வீட்டுக்குள்ளே வந்து மண் இருக்குது. அதோட இந்த வீட்டுக்குள்ளே இருந்த அந்த நெல் மூட்டைகள்லாம் வந்து அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இருக்கிறத வந்து நெல் மூட்டைகள் ஒன்றையும் எடுக்காமல் அப்படியே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வீடு இருந்த இடத்த ஃபுல்லாக வந்து மணல்.
எப்படி இருக்கு இது பாருங்க. அப்படியே முன்னுக்கு இருந்த அந்த வாசலுக்கு முன்னுக்கு இருந்த அவங்களோட அந்த தென்னை மரங்கள், வாழை மரங்கள் எல்லாமே வந்து அப்படியே அடிச்சு பேத்து அங்கிருந்து அப்படியே தள்ளிட்டு அப்படியே கீழே கொண்டு போயிட்டு எல்லாத்தையும். பாருங்க, இந்த கீழே இருக்கிறதெல்லாம் வீடு தான். இந்த வீட்டுக்கு மேலே அந்த பலா மரங்கள், மாமரம் எல்லாம் அப்படியே சாஞ்சி சாஞ்சி கிடக்கு அந்த தென்னை மரங்கள் எல்லாம். இந்த சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ அங்கேருந்து அந்த காட்டி இருந்த ஒரு ஆறு ஒன்று போய் கொண்டிருக்குண்டு. அந்த ஆறு தான் அந்த கீழே அங்கே போய் கொண்டிருக்குது. எவ்வளோ ஒரு ஆபத்தான இடத்துல இருக்காங்க என்ன. இதான் நான் கூட வீட்டை போகிறதுக்கான வழி என்று நினைக்கிறேன். இது பாருங்க, இந்த கேட் இருக்குது. இதான் கேட். இப்போ பாருங்க, இதான் வழி. இந்த வழியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்க்க எவ்வளோ பயங்கரமா இருக்கு. இனி அவங்க ஜென்மத்திலையும் இந்த இடத்த வந்து இருக்க முடியாது இனி. அப்படி இருக்குது பார்க்கக்குள்ள. இது வந்து பிளேட் போட்ட வீடு, மேலேயும் அந்த வீட்டுக்கு மேலேயும் கட்டடம் கட்டிக்காங்க, பெரிய வீடு உண்டு. ஆனால் இப்போ கீழே நின்று பார்க்கக்குள்ள எல்லாமே இது மறைச்சிட்டு அந்த மரங்கள் எல்லாம் இப்போ சாஞ்சி சாஞ்சி இந்த பக்கம் கிடக்கிறதால இப்போ எதுவுமே தெரியுது இல்லை இந்த இடத்த பார்க்கக்குள்ள பெருசாண்டு. கண்டியில் பில்டிங் ஒன்று சரிஞ்சு விழுந்து நிறைய வீடியோக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் தானே அது. இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்தா அப்படியே விழுந்து இப்போ அந்த பில்டிங் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போயிட்டுது. பாருங்க, இந்த கண்டி நகரத்துக்குள்ள இந்த பக்கம் பாருங்க எவ்வளவு பெரிய பள்ளம் உண்டு. இந்த அதுல அந்த கல் எல்லாம் கிடக்குது. இந்த சீமெந்த கட்டடங்கள்லாம் வந்து அந்த கீழே கிடக்குது. இது பெரிய ஒரு ஆறு. அதுக்கு பக்கத்துல இங்க இந்த பக்கத்துல இருக்கிற பில்டிங் எல்லாம் வந்து எப்படி இருக்குண்டு. அந்த இடத்த நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த பாலத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு பில்டிங் வந்து ஃபுல்லாக வந்து போய்த்துண்டு. இந்த வீடியோ வந்து நீங்க சமூக வலைதளங்களில் மிகவும் பேசுபொருளாக பெரிய ஒரு வைரலான ஒரு வீடியோ இது. இந்த பில்டிங் வந்து சரிஞ்சு விழுந்தது. இந்த இருக்கு பாருங்க, அந்த பில்டிங் தான் இது. இந்த வீடியோவில் அப்படியே இருந்தா போல அப்படியே பின்பக்கமாக சரிஞ்சு அப்படியே போகும். இதான் அது. இப்போ இதையும் வந்து எப்படி சொல்ற, நிறைய பார்வையாளர்கள் அது ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு நின்று பார்த்து பார்த்துட்டு போறாங்க. இப்ப பாருங்க எப்படி இருக்கு. உண்மையிலே இது நினைக்கக்குள்ள எவ்வளவு ஒரு பயங்கரமா இருக்கேன்னு.
பெரிய கட்டடம் அப்படியே கீழே போயிது, ஒன்றுமே எடுக்கல. அங்க பாருங்க எப்படி மேல வீடு, கீழே அந்த கடை மாதிரி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ரோட்டுக்கு பக்கத்துல வந்து இந்த கல்லெல்லாம் போட்டு நெட் அடிச்சிருக்குது. அப்ப இந்த இடத்துல வந்து அந்த அத்திமரத்தை வந்து கட்டி இருக்காங்க. அதோட வந்து அப்படியே ஃபுல்லா வந்து சரிஞ்சு போயிட்டு பின்னு கீழே எப்படி இருக்கு என்ன நிறைய தென்னை மரங்கள்லாம் அந்த வீடியோல பார்க்க உங்களுக்கு விளங்கியிருக்கும். அந்த வீடியோ கண்டிப்பா நாங்க அட் பண்ணி கொள்வோம். இதெல்லாம் வந்து இப்போ சரியான சதுப்பு நிலம் இருக்கும். இப்போ கீழே இறங்கி போனா இப்போ சாதாரணமாக இருக்கும். நம்ம கால் வச்ச போனா இப்போ ஃபுல்லாகவே இந்த ஆளை தாக்குற அளவுக்குலாம் இருக்கும். இந்த பக்கத்துல இருந்த கட்டடம் எல்லாம் சரி இங்க பாருங்க பா. இதுல எல்லாம் வந்து ஒருத்தருமே இல்லை, எல்லாரும் வந்து எழும்பி போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து கீழே இந்த கடையெல்லாம் வந்து உடைஞ்சிது. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ ஆட்கள் இல்லை ஒருத்தரும். இந்த லைன் அப்படியே ஃபுல்லா வந்து ஒருத்தருமே இல்லை. அதே மாதிரி அந்த பக்கம் இருந்த ஆட்கள்லாம் வந்து இல்லை. நான் திரும்பியும் வந்து இந்த ஆற்றுல வந்து தண்ணி அதிகரிச்சு வரும்போது திரும்ப இருக்கிற கட்டடங்கள் விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நிறைய பேர் வந்து வந்து பார்த்து நிற்காங்க, போறாங்க. அப்படி வேற வாராக்கள் எல்லாருமே வந்து இறங்கி அதை பார்த்து பார்த்து கொண்டு இருக்காங்க. சரி, ஓகே மேடம், நம்ம இந்த இடத்துல இருந்து போவோம். பாருங்க, அந்த இடத்துல வந்து இருந்த ஒரு கடை, அந்த பில்டிங்கே வந்து இல்லை. இப்போ இருந்ததுக்கான அடையாளம் கூட இல்லை. ஆனா இதான் வந்து சமூக வலைத்தளங்கள்ல நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மிகவும் ஒரு வைரலான வீடியோ. ஆனா இந்த கட்டடமாவது இருக்கு, அடிச்சுட்டு போகல. சரி, ஓகே, நம்ம இந்த இடத்துல இருந்து போகலாம். பாருங்க, அந்த பில்டிங் போனது, மற்ற அந்த பில்டிங் விழுந்த இடம், இதுல இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து க்ளோஸ். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கண்டி கண்ணூர் அப்படின்ற இடத்துல வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்குது. அதுல அதையும் தாண்டி இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ரோட்டு எல்லாமே வந்து வெடிச்சிருக்குது. அதனால இந்த வாகனம் இந்த பக்கம் போகாத மாதிரி பிளாக் பண்ண மாதிரி ஒரு கட்டு கட்டிட்டு இங்க பாருங்க எப்படி வெடிச்சிருக்குன்னு பாருங்க. மெயின்லி வந்து ஒரு டவுன், அப்ப எங்க வரைக்கும் இங்க வரைக்கும் வெடிச்சிருக்குது. அப்ப வாகனம் எப்படியாவது கண்டிப்பா போய் ஆகணுன்றதுக்காக வேண்டி சாதாரண ஒரு இடத்தை வந்து இந்த கட்டு மாதிரி போட்டுட்டு ஒரு ஓரமாக அந்த பக்கமாக வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்குது.
ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து படிப்பு தான், ரோட் ஃபுல்லாக வந்து படிப்பு. இது வந்து கண்டியில கண்ணூர் என்ற இடத்துல வந்து இந்த சம்பவம். இந்த பக்கம் இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து க்ளோஸ். இந்த பக்கம் ஒரு கடையுமே வந்து திறப்பு இல்லை. ஒரு சில கடைகள் வந்து சில நேரங்கள் அந்த அவங்களோட அத்தியாவசிய வேலைகள் மற்றும் அந்த பொருட்களை வந்து எடுக்கிறதுக்காக வேண்டி திறந்திருக்குது. எல்லா கடையுமே வந்து க்ளோஸ். டோட்டலா எல்லா கடையுமே வந்து க்ளோஸ். எப்படி இருக்கு வேண்டாம், நம்ம அந்த பக்கம் நின்று அந்த வியூ ஒன்றை பார்த்தோம். அந்த ஆறு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ඔය ගහපන් ඔය වාහන දාලා අරස් කරන්න. ඔය ඉස්සරහින් ඉන්න ඔක්කොම ලයින් යන්න මල්ලි. ඔය ලයිට් කළුව ගාව ඉන්න ඔක්කොම එහාට යන්න. ඔය ලයිට් කළුවෙන් එහාට යන්න එන්න කොහොමද මේ? ඔය යන්න අනේ යන්න. එන්න එපා. එන්න එපා ඔය පඩි අත්තර අරන් යන්නකෝ. යන්න බෑ කවුරුත් යන්න බෑ. යන්න බෑ කවුරුත් යන්න බෑ. යන්න බෑ කවුරුත් යන්න බෑ. යන්න එපා කවුරුත් අය ගහන්න යන්න දෙන්න එපා. ළඟට යන්න එපා බලන්න එපා. කවුරුත් යන්න එපා.